உலகில் பெரும்பாலானவர்கள் பின்பற்றும் மதம் கிறிஸ்தவம். இந்தியாவை பொறுத்தவரை இந்து மதம் மேலோங்கி இருந்தாலும் குறிப்பிட்ட சில மாநிலங்களில் கிறிஸ்தவ மதத்தை பின்பற்றுபவர்களின் எண்ணிக்கை மிக அதிகம். அப்படி கிறிஸ்தவர்கள் அதிகம் இருக்கும் மாநிலம் கேரளா, அடுத்ததாக தமிழ்நாடு. இந்தியாவில் இருக்கும் கிறிஸ்தவர்களின் எண்ணிக்கை இரண்டு புள்ளி ஏழு எட்டு கோடிக்கும் அதிகமானது. அதில் ஒரு கோடி கிறிஸ்தவர்கள் தமிழ்நாடு மற்றும் கேரளாவில் இருக்கின்றனர். குறிப்பாக தமிழகத்தில் உள்ள கன்னியாகுமரி போன்ற கடலோர மாவட்டங்களில் கிறிஸ்தவர்களின் எண்ணிக்கை இந்துக்களுக்கு சரிசமமாக இருக்கிறது. மேலும் தூத்துக்குடி, நாகப்பட்டினம் போன்ற மாவட்டங்களிலும் கிறிஸ்தவர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருகிறது. இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டின் மதிப்பீட்டின்படி தமிழகத்தில் உள்ள கிறிஸ்தவர்களின் எண்ணிக்கையை இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு சென்சஸுடன் ஒப்பிட்ட போது அதில் தமிழகத்தின் கிறிஸ்தவ மக்கள் தொகை கிட்டத்தட்ட பதினாறு சதவீதம் உயர்ந்திருப்பது தெரிய வந்துள்ளது. இதனை அடிப்படையாக வைத்து தயாரிக்கப்பட்ட தரவுகளில் வருகிற இரண்டாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டிற்குள் கன்னியாகுமரியைப் போல தென் தமிழகத்திலும் கிறிஸ்தவர்களின் எண்ணிக்கை கணிசமாக உயரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இப்படி கிறிஸ்தவர்களின் எண்ணிக்கை தமிழகத்தில் மட்டுமே தொடர்ந்து உயர்ந்து வருகிறதா? அப்படி கிறிஸ்தவர்களின் எண்ணிக்கை உயர்வதற்கான காரணங்கள் என்னென்ன? கிறிஸ்தவர்களின் எண்ணிக்கை உயர்வ இந்த அணுகுண்டு ஓசைகள்தான் தன்னை வல்லரசாக காட்டிக்கொள்ள நினைக்கும் ஒவ்வொரு நாடும் எடுத்திருக்கும் மிக மோசமான ஆயுதம். வல்லரசு கனவுகளால் சிதைக்கப்பட்ட சிதைந்து போன நாடுகள் ஏராளம். வடகொரியா, அமெரிக்கா, ஈரான், சவுதி அரேபியா என நாடுகளுக்கு இடையிலான மோதல்கள் அணுகுண்டு மிரட்டல்களாக உருமாறியிருப்பது உலகையே அச்சுறுத்தும் செயல்பாடுகள். நாடுகளுக்கு இடையிலான வல்லாதிக்க சிந்தனைகள் உதிர்க்கும் போதெல்லாம் மூன்றாவது உலகப்போர் வந்தால் என்கிற கேள்வி தொடர்ந்து கொண்டேதான் இருக்கிறது. ஒருவேளை மூன்றாவது உலகப்போர் வந்தால் அதில் அணு ஆயுதங்கள் பிரதானப்படுத்தப்பட்டால் இந்த உலகம் அழிவது என்பது நிச்சயமாகி போகும் என்பதை அறியாதவர்கள் அல்ல இந்த உலக நாடுகள். போர் மீது மையல் கொள்ள எந்த ஒரு நாடும் விரும்பாது. காரணம், இரண்டாவது உலகப் போரின் போது உலகத்திற்கே ஒரு பாடத்தை புகட்டியுள்ளது அமெரிக்கா. ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் ஆறாம் தேதி அமெரிக்கா எழுதிய போர் சித்திரம் உலக வரலாற்றில் மாறாத வடு. சின்ன பையன், குண்டு மனிதன், இந்த இரண்டு பெயர்களும் தான் அணு ஆயுதம் என்றவுடன் மனித நினைவுகளுக்கு வந்து செல்லும். யார் இந்த சின்ன பையன், யார் இந்த குண்டு மனிதன்? தொழில் வளம் மிகுந்த ஜப்பானின் முக்கிய நகரங்களான ஹிரோஷிமா, நாகசாகி மீது அமெரிக்கா வீசிய அணுகுண்டுகளின் பெயர்கள்தான் இவை. உலக வல்லரசாக தன்னை நிறுத்திக் கொள்ள பல்லாயிரக்கணக்கான உயிர்களை கொன்று குவித்து அமெரிக்கா ஆடிய கோர தாண்டவத்தின் வரலாற்று சாட்சிகள்தான் சின்ன பையனும் குண்டு மனிதனும்.
முதல் உலகப்போர் முடிந்த பின்னரும் உலக நாடுகளுக்கு இடையிலான பனிப்போர் தொடர்ந்து கொண்டே வந்தது. இத்தாலியின் முசோலினியும் ஜெர்மனியின் ஹிட்லரும் உலக நாடுகளுக்கு சிம்ம சொப்பனமாக மாறிப்போயிருந்தன. இந்த காலகட்டத்தில் தனது இராணுவ வலிமையை அதிகரித்து தனது வல்லாதிக்க கனவிற்கு அடித்தளமிட்டுக் கொண்டிருந்தது அமெரிக்கா. உலக நாடுகளின் பார்வையில் ஜெர்மனியும் இத்தாலியும் பாசிச சக்திகளாக உருமாறிக் கொண்டிருக்க அமெரிக்காவோ வல்லரசு என்ற ஒற்றை இலக்கை நோக்கி முன்னேறிக் கொண்டிருந்தது. அதற்கு அமெரிக்கா எடுத்துக்கொண்ட பாதைதான் அணு ஆயுதங்கள். ஆம், உலகில் முதல் முதலாக அணுகுண்டு உருவாக்கப்பட்டது அமெரிக்காவில்தான். இரண்டாம் உலகப் போர் தீவிரமடைந்து கொண்டிருந்த காலகட்டம் அது. மேன்ஹாட்டன் ப்ராஜெக்ட் என்கிற பெயரில் ரகசிய ஆராய்ச்சிகளை நடத்தி கொண்டிருந்தது அமெரிக்கா. பல்வேறு ஐரோப்பிய நாடுகளைச் சேர்ந்த புலம்பெயர்ந்த அறிவியலாளர்களும் இங்கிலாந்து, கனடா போன்ற நாடுகளின் பிரதிநிதிகளும் இந்த ஆராய்ச்சியில் பங்கேற்றிருந்தனர். இந்த ஆராய்ச்சியின் விளைவாக அமெரிக்காவில் முதன் முதலாக அணு ஆயுதம் உருவாக்கப்பட்டது. இரண்டாம் உலகப் போரில் இத்தாலியும் ஜெர்மனியும் கிட்டத்தட்ட தோல்வி முகத்திற்கு சென்று கொண்டிருந்தன. நேச நாடுகளின் கரம் ஓங்க தொடங்கியிருந்தது. அமெரிக்காவின் நேரடி எதிரியாக கருதப்பட்ட ஜப்பான் போரின் முக்கிய சக்தியாக மாறியிருந்தது. உலகை அச்சுறுத்தி வந்த இத்தாலியும் ஜெர்மனியும் தோல்வியின் விளிம்பில். ஆனால் ஜப்பானோ தனி ஒரு நாடாக நேச நாடுகளை கலங்கடித்துக் கொண்டிருந்தது. அமெரிக்காவை போன்ற ஜப்பானின் நோக்கமும் வல்லரசு என்கிற பாதைதான். இந்த நோக்கத்திற்கான பாதையில் முன்னேறிக் கொண்டிருந்தது ஜப்பான். பசிபிக் கடல் பிராந்தியத்தில் இருக்கும் பேர்ல் துறைமுகத்தின் அமெரிக்க போர்ப்படை தளம் உடைத்தெறியப்பட்டது. போர்ப்படை தளத்தில் நிறுத்தப்பட்டிருந்த அமெரிக்காவின் முக்கிய போர்க்கப்பல்கள் நிர்மூலமாக்கப்பட்டன. ஜப்பானின் தாக்குதலால் நிலைகுலைந்து போயிருந்த நேச நாடுகள் என்ன செய்வதென்று தெரியாமல் தவித்துக் கொண்டிருந்தன. இந்த நிலையில்தான் ஜப்பானை கலங்கடிக்க தீக்குண்டுகளை வீசி எதிர்த்தாக்குதல் நடத்தப்பட்டது. நேச நாடுகளின் தாக்குதல் ஜப்பானின் வேகத்தை கட்டுப்படுத்தியது. இருப்பினும் விடாது பதிலடி கொடுத்துக் கொண்டிருந்தனர் ஜப்பான் ராணுவ வீரர்கள். ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூலை இருபத்தி ஆறாம் தேதி இறுதி எச்சரிக்கையை விடுத்தது அமெரிக்கா. தோல்வியை ஒப்புக்கொண்டு சரணடையாவிட்டால் முழு அழிவிற்கு தயாராக இருங்கள் என பாஸ்டன் அறிக்கை மூலம் ஜப்பானை கடுமையாக எச்சரித்தது அமெரிக்கா. அமெரிக்காவின் இந்த அறிவிப்பு எதற்கானது என்பதை ஜப்பான் உணர்ந்திருக்கவில்லை. தொடர்ந்து போரை நடத்தி கொண்டிருந்தனர் ஜப்பான் படை வீரர்கள். எச்சரிக்கை மதிக்கப்படவில்லை என உக்கிரம் கொண்ட அமெரிக்கா அணுகுண்டுகளை வீசுவது என முடிவெடுத்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் ஆறாம் நாள் வழக்கம் போல அன்றாட பணிகளை தொடங்கிய ஹிரோஷிமா நகர மக்களுக்கு பேரதிர்ச்சி காத்திருந்தது. விளைவுகளை பற்றி கொஞ்சமும் யோசிக்காமல் போர் வெற்றி வல்லாதிக்க எண்ணங்களுடன் சின்ன பையன் என்று பெயரிடப்பட்ட அணுகுண்டை ஹிரோஷிமா மீது வீசியது அமெரிக்கா.
சின்ன பையன் லிட்டில் பாய் தன் கடமையை சரிவர செய்து விட்டான் என்கிற செய்தியோடு அணுகுண்டை தாங்கி வந்த விமானத்தை ஓட்டிய விமானியும் படை தளபதியுமான பால்டிபெட்ஸ் தாயகத்திற்கு திரும்பினான். தீக்கணலில் அழியத் தொடங்கியது ஹிரோஷிமா. முதலாவது அணுகுண்டின் வீரியத்தை கண்டு மனிதகுலமே உறைந்தது. தொழிற்சாலைகள் நிறைந்த பகுதியில் வீசப்பட்ட ஒற்றை அணுகுண்டு ஹிரோஷிமா நகரத்தையே சுடுகாடாக மாற்றியது. சுமார் நான்கு லட்சம் பேர் வாழ்ந்து கொண்டிருந்த ஹிரோஷிமா நகரின் மையப்பகுதியில் ஐநூற்று எண்பது மீட்டர் உயரத்தில் அக்குண்டு வெடித்ததும் கண்களை குருடாக்கும் வகையில் ஒரு அதீத வெளிச்சம் வான்வெளியில் பரவியது. காற்றின் வெப்பநிலை கிட்டத்தட்ட நான்காயிரம் சதவீதம் அதிகரித்தது. மணிக்கு நானூறு கிலோமீட்டர் வேகத்தில் ஊழித்தீ சூறாவளியாய் புறப்பட்டது. குண்டு வெடித்த பதினைந்து வினாடிகளில் பன்னிரண்டாயிரம் மீட்டர் உயரத்திற்கு ராட்சச கதிர்வீச்சு புகை மண்டலம் எழுந்து நின்றது. இரண்டாயிரம் அடிகளுக்கு மேல் தீப்பிழம்புகள் தெரிந்த நிலையில் மரங்கள் தீப்பந்தங்களாக மாறின. இரும்பு தூண்கள் உருகி ஓடின. குண்டு வெடித்த ஒரு நிமிடத்தில் ஒரு லட்சத்து நாற்பதாயிரம் அப்பாவி மக்கள் உயிரிழந்தனர். கிட்டத்தட்ட ஹிரோஷிமா நகரமே சின்னப்பையன் அணுகுண்டால் சுடுகாடாக்கப்பட்டிருந்தது. ஹிரோஷிமாவில் இருந்த எழுபத்தைந்தாயிரம் கட்டிடங்களில் சுமார் எழுபது சதவீத கட்டடங்கள் சாம்பலாகின. தொடர்புகள் அனைத்தும் துண்டிக்கப்பட்டதால் ஜப்பானில் வேறு பகுதிகளில் வசித்தவர்களுக்கும் அதிகாரிகளுக்கும் கூட அழிவின் தாக்கம் என்ன என்பதை தொடக்கத்தில் தெரிந்து கொள்ள இயலவில்லை. ஹிரோஷிமா மீது குண்டு போடப்பட்டு பதினாறு மணி நேரம் கழித்து அமெரிக்க வெள்ளை மாளிகையிலிருந்து வெளியிடப்பட்ட அறிவிப்பின் மூலம்தான் ஜப்பானின் தலைமையகத்திற்கு குண்டுவெடிப்பின் விபரீதம் விளங்க ஆரம்பித்தது. ஹிரோஷிமா மீதான தாக்குதல் பற்றிய தகவல் உலகம் முழுவதும் சென்றடையும் முன்னரே அடுத்த பயங்கரத்தை அரங்கேற்றியது அமெரிக்கா. ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதியன்று அடுத்த அணுகுண்டை வீசி ஜப்பானை உருக்குலைத்தது. நாகசாகி என்கிற நகரத்தை குறிவைத்து இரண்டாவது அணுகுண்டை வீசின அமெரிக்க படைகள். குண்டு மனிதன் என்று பெயரிடப்பட்ட இந்த அணுகுண்டை தரையிலிருந்து ஐநூறு மீட்டர் உயரத்தில் வெடிக்கச் செய்தனர். அணுகுண்டு வெடித்தவுடன் பதினெட்டு கிலோமீட்டர் உயரத்திற்கு எகிரி தீப்பிழம்பாய் காட்சியளித்தது. தீ ஜுவாலை அணைந்தவுடன் அடர்த்தியான நச்சு கரும்புகை மேகங்களாக உயரத்தில் உருவெடுத்து உலவின. நாகசாகியில் மட்டும் அன்றைய தினமே நாற்பதாயிரத்திற்கும் மேற்பட்டோர் மாண்டு போயினர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி சரணடைவதாக அறிவித்து செப்டம்பர் இரண்டாம் தேதி சரணடைவு பத்திரத்தில் ஜப்பான் கையெழுத்திட்ட பின்னர் இரண்டாம் உலகப் போர் முடிவுக்கு வந்தது.
Trouvez la location de vacances idéale sur l'appli booking point com. Choisissez parmi des centaines de filtres et réservez en toute simplicité. Téléchargez l'appli dès aujourd'hui.
It will never be too late for us. Stealing from my friends on Dice Dreams takes all my aggression out. So now I can explore more romantic movie roles. You'll never work in this town again.
அடுத்தடுத்து வீசப்பட்ட அணுகுண்டுகளால் ஹிரோஷிமாவில் பதிமூன்று சதுர கிலோமீட்டர் பரப்பளவும் நாகசாகியில் ஆறு புள்ளி ஏழு சதுர கிலோமீட்டர் பரப்பளவும் முற்றாக எரிந்து சாம்பலாகின. உயிர் தப்பியவர்கள் பல ஆண்டுகள் கழித்தும் கூட கதிரியக்க நச்சினாலும் புற்றுநோயினாலும் தொடர்ந்து பாதிக்கப்பட்ட வண்ணமே இருக்கிறார்கள். இன்றும் கூட அந்த நகரங்களில் பிறக்கும் பல குழந்தைகள் மாற்றுத் திறனாளிகளாகவே உலகை தரிசிக்கிறார்கள் என்பது வேதனையின் உச்சம். குண்டு விழுந்த பிறகு மாதக்கணக்காக வருடக்கணக்காக சிலர் குற்றுயிரும் குலையுயிருமாக உயிருடன் இருந்து துன்பப்பட்டு கதிர்வீச்சின் தாக்கத்தால் மடிந்தனர். இறந்தவர்களில் மிக பெரும்பான்மையினர் ஏதுமறியாத அப்பாவி பொதுமக்கள் என்று ஆய்வறிக்கை கூறியது. சமாதிகள் எழுப்பப்படாத சுடுகாடாக ஹிரோஷிமா நாகசாகி நகரங்கள் காணப்பட்டன. அணுகுண்டு வீச்சு தொடர்பாக ஜப்பான் அறிக்கையில் இடம்பெற்றிருந்த வரிகள் இவை. அணுகுண்டுகளை தரையில் விழுந்து வெடிக்கச் செய்தால் சேதம் குறைவாக இருக்கும் என்று கருதிய அமெரிக்கா தரையிலிருந்து குறிப்பிட்ட மீட்டர் உயரத்திலேயே குண்டுகளை வெடிக்கச் செய்து தனது வல்லாதிக்க மனப்பான்மையை வெளிக்காட்டியதும் பின்னாளில் தெரிய வந்தது. ஹிரோஷிமாவில் வீசப்பட்ட சின்ன பையன் அணுகுண்டு தரையிலிருந்து ஐநூற்று நாற்பது மீட்டர் உயரத்திலும் நாகசாகியில் வீசப்பட்ட குண்டு மனிதன் ஐநூறு மீட்டர் உயரத்திலும் வெடிக்கச் செய்யப்பட்டன. இவ்வளவு பேரழிவை ஏற்படுத்திய பின்னரும் தான் செய்த காரியத்தை தொடர்ந்து நியாயப்படுத்தியது அமெரிக்கா. அமெரிக்க அரசின் அறிக்கையில் இந்த அணுகுண்டு வீச்சினால்தான் இரண்டாம் உலக யுத்தம் முடிவுக்கு கொண்டு வரப்பட்டது என்று குறிப்பிடப்பட்டிருந்தது. அணுகுண்டை ஜப்பான் மீது வீசி பேரழிவை உண்டாக்காமல் இருந்தால் இரண்டாம் உலக யுத்தம் இன்னும் பல மாதங்கள் நீடித்திருக்கும். அதன் மூலம் இதனை விட அதிகமான மக்கள் பலியாகி இருப்பார்கள் என்றும் பரவலாக மக்கள் சாகாமல் பார்த்து கொண்டது என்றது அமெரிக்கா. அணுகுண்டு வீச்சினால் ஏற்படும் விளைவுகளை நன்கு அறிந்து கொண்டுதான் அமெரிக்கா இச்செயலை செய்தது. அணுகுண்டை பயன்படுத்த வேண்டிய எந்த தேவையும் இல்லாத நிலையிலும் அமெரிக்கா அச்செயலை செய்ததாக ஜப்பான் குற்றம் சாட்டியது. அமெரிக்காவின் இந்த தாக்குதலுக்கு பின்னர் அணு ஆயுதங்கள் என்பது ஒரு நாட்டின் வலிமையை பறைசாற்றும் விவகாரமாக பார்க்கப்பட்டது. இத்தனை கோர விளைவை ஏற்படுத்திய பின்னரும் அணு ஆயுதங்கள் மீதான உலக நாடுகளின் காதல் தீர்ந்தபாடில்லை. எதிராளியை மிரட்ட வேண்டும் என்பதை தாண்டி உலகப்பந்தில் நானும் பெரியவன் என்பதை காட்டுவதற்கான ஆயுதமாக மாறிப்போனது அணு ஆயுதங்கள். அணுசக்தி மூலம் ஒரு நகரம் அழிந்தால் மனித வரலாற்றிலேயே மீள் குடியேற முடியாத அளவிற்கு அந்த நகரம் சுடுகாடாக மாறிவிடும் என்பதை அறியாதவர்கள் அல்ல அணு விஞ்ஞானிகள். அணுசக்தி மூலம் அழிவு ஏற்பட்ட இடங்களில் வாழ்ந்த மக்கள் உயிருடன் தப்பிவிட்டாலும் அதற்காக அவர்கள் மகிழ்ந்துவிட முடியாது. அவர்கள் உயிர் உள்ளவரை அணுக்கதிர்வீச்சின் பாதிப்பு துரத்தி கொண்டே இருக்கும். அத்துடன் முடிந்தாலும் பரவாயில்லை, அந்த சந்ததியுடன் எல்லாம் முடிந்துவிட்டது என்று நிம்மதி அடையலாம். ஆனால் அவர்களுக்கு பிறக்கும் பிள்ளைகள், பிள்ளைகளுக்கு பிறக்கும் பிள்ளைகள் என அந்த சந்ததியினரையே தொடர்ந்து அழிக்கும் அரக்கனாக அது இருந்து கொண்டே இருக்கும். அதற்கு ஹிரோஷிமாவும் நாகசாகியும் நிகழ்கால எடுத்துக்காட்டுகள்.
ஹிரோஷிமாவும் நாகசாகியும் இத்தகைய பேரழிவை சந்தித்த பின்னரும் உலகம் முழுவதும் இரண்டாயிரம் தடவைகளுக்கு மேல் அணுகுண்டு சோதனை நடத்தப்பட்டுள்ளது என்பது மிகவும் ஆபத்தானது. அதுவும் இத்தகைய பேரழிவு நிகழ்த்தப்பட்டு முதல் நான்கு ஆண்டுகளுக்கு உள்ளேயே முதல் அணுகுண்டு சோதனையை நடத்தியது Soviet Union. America Soviet Union இடையே பனிப்போர் உச்சகட்டத்தை எட்டியிருந்த காலகட்டம் அது. இந்த போட்டியின் விளைவாகவே ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பதுகளில் ஹைட்ரஜன் அணுகுண்டு கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த பனிப்போரின் போது இரு நாடுகளுக்கு இடையிலான சமிக்ஞையாக பயன்படுத்தப்பட்டவை அணு ஆயுத சோதனைகள் தான். அத்தோடு நில்லாமல் அமெரிக்காவும் ரஷ்யாவும் தங்களது நட்பு நாடுகளுக்கு அணு ஆயுத தொழில்நுட்பத்தை கற்றுக் கொடுக்க ஆரம்பித்தன. இரண்டாவது உலக மகா யுத்தத்திற்கு பின்னரான காலகட்டத்திலே கெடுபிடி யுத்தம் தீவிரமடைந்த போதும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி இரண்டில் கியூபாவின் ஏவுகணை நெருக்கடி போன்ற சில சந்தர்ப்பங்களில் அணு ஆயுதங்கள் பயன்படுத்தக்கூடிய ஆபத்தின் விளிம்புக்கு உலகம் சென்ற போதிலும் வடகொரியா அமெரிக்கா இடையிலான வார்த்தை போர் உச்சத்தை தொட்ட போதும் என கடந்த எழுபது ஆண்டுகளுக்கு மேலாக அணு ஆயுதங்கள் பிரயோகிக்கப்படவில்லை என்பதுதான் ஆறுதலான செய்தி. ஆனால் போர் என்கிற வார்த்தை உச்சரிக்கப்படும் போதெல்லாம் அணுகுண்டு என்ற மிரட்டலே முதன்மை பெறுவது ஆபத்தானது. அதிபர் ட்ரம்ப் ஆணையிட்டால் உடனடியாக சீனா மீது அணு ஆயுத தாக்குதல் நடத்த தயாராக இருக்கிறோம். கடந்த ஆண்டு ஆஸ்திரேலியாவில் பேசிய அமெரிக்க கடற்படை தளபதி ஸ்காட் ஸ்விஃப்ட் தெரிவித்த வார்த்தைகள் இவை. இந்த வார்த்தைகளின் வீரியத்தை அமெரிக்கா உள்ளிட்ட அனைத்து நாடுகளும் அறிந்தே இருக்கின்றன. தற்போதைய நிலவரப்படி உலக நாடுகளின் கையிருப்பில் முப்பத்தி ஓரு ஆயிரத்திற்கும் அதிகமான அணு ஆயுதங்கள் இருப்பதாகவும் Bulletin of the Atomic Scientist என்கிற இதழ் தகவல் வெளியிட்டுள்ளது. அதே சமயம் இன்று உலகில் சுமார் நாற்பது நாடுகளிடம் அணு ஆயுத மூலப்பொருட்கள் இருக்கின்றன என்கிற தகவலையும் அந்த இதழ் வெளியிட்டுள்ளது. அணு ஆயுதங்களின் தரத்தை உயர்த்துவதற்கும் பராமரிப்பதற்கும் வருடாந்தோறும் இரண்டாயிரத்து தொள்ளாயிரம் கோடி டாலர்களை செலவிடுகிறது அமெரிக்கா. ஏன் அமெரிக்கா அணு ஆயுத வளர்ச்சிக்காக இவ்வளவு தொகையை செலவிடுகிறது என்ற கேள்வியை எழுப்பினார் அதற்கான விடை மிகவும் எளிமையானது. தன்னை உலக வல்லரசு என தொடர்ந்து காட்டிக்கொள்வதற்காக மட்டுமே. அணு ஆயுதங்கள் நாட்டின் இராணுவ பலத்தின் சின்னமாகவும் இராணுவ தொழில்நுட்ப வளர்ச்சியை பறைசாற்றும் முயற்சியாகவும் கருதப்படுவதும் இன்னொரு காரணம். இனிவரும் காலங்களில் போர் என்று ஒன்று வந்தால்